Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுடைய கடைசி நாளுங்க இன்னைக்கு. இன்னைக்கு அப்புறம் நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பிறக்க இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டை வரவேற்கிறதுக்கு இப்போவே நாம் எல்லாரும் தயாராகிட்டு இருப்போம். இந்த புத்தாண்டு நம்மளுக்கு நல்லதாக அமைவதற்கு புத்தாண்டான நாளை நாள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் புத்தாண்டை வந்து சாதாரண நாளாக நினைக்கிறோம். ஆண்டு தொடங்கக்கூடிய முதல் நாள் ரொம்ப ஸ்பெஷல் தான். அந்த ஸ்பெஷலான நாளில் ஸ்பெஷலான விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணுவது நமக்கு ஆண்டு முழுக்க ஒரு நல்ல வரவேற்பை கொடுக்கும். அதனால் நாளை நாள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஆல்ரெடி புத்தாண்டு அன்னைக்கு என்ன சாப்பிட்ணும், புத்தாண்டு அன்னைக்கு என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிற வீடியோலாம் போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா வீடியோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குற, வேணுங்கிறவங்க பாருங்கள். அதில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருக்குது. அதையும் தெரிஞ்சுக்கிட்டு நாளை நாள் அதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இப்போ நாளை நாள் வியாழக்கிழமை அதுமா புத்தாண்டு பிறக்கிறதுனால சில முக்கியமான விஷயங்கள் ஃபாலோ பண்ணும். அதாவது சில ரூல்ஸ் ரெகுலேஷன் நாளை நாள் ஃபாலோ பண்ணும். அதெல்லாம் என்னென்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு வளத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுளை நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி புத்தாண்டுங்கிறது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று அனைவருமே விரும்புவோம். ஒரு வருஷத்தை விட இன்னொரு வருஷம் பெட்டராக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ வரக்கூடிய புத்தாண்டு அன்னைக்கு சில முடிவுகளையும் நாம் எடுப்போம். ஆனால் புத்தாண்டு அன்று அதிகப்படியான சந்தோஷம் காரணமாக நாம் சில தவறுகளையும் செய்கிறோம். இதன் காரணமாக ஆண்டுடைய ஆரம்பம் சிறப்பாக அமையாமல் நமக்கு ப்ராப்ளமாக போகுது. புத்தாண்டுடைய முதல் நாளில் வாஸ்து சாஸ்திர பரிகாரங்களை செய்வதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செல்வத்தின் நன்மைகளை பெற முடியும். புத்தாண்டில் அப்படி என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதை நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு புத்தாண்டு முதல் நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறது.
புத்தாண்டை நாளை நாள் வரவேற்கக்கூடிய விதமாக கேக் வெட்டுறது, கோவிலுக்கு போகிறது, இந்த மாதிரி என்ஜாய் பண்ணாலும் இன்னொரு பக்கம் பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நாளை நாளை நீங்கள் தொடங்க வேண்டும். அப்படி நீங்கள் நாளை நாள் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கி தொடங்குனீங்கன்னா வருடம் முழுக்க உங்களுக்கு செல்வ நிலையில் எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஆண்டுடைய முதல் நாளே அவங்களுடைய ஆசீர்வாதம் பெறும்போது ஒரு வகையான மகிழ்ச்சி, அமைதி, செல்வத்தின் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு மறக்காமல் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிங்க. இந்த மாதிரி நன்னாளில் மனவிட்டு நீங்கள் பேசி இது பண்ணும்போது அதில் ஒரு வகையான மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். ஆண்டுடைய முதல் நாளே மகிழ்ச்சி இருந்தால் ஆண்டு முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும், வராமலாக இருக்காது. ஆனால் அது வரும்போது அதை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியும் பொறுமையும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் மூலம் கிடைக்கும். நாளை நாள் ஸ்வீட் சாப்பிட்றது, என்ஜாய் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் காலையில் ஃபஸ்ட்டு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க மறக்காதீங்க. உங்கள் வீட்டில் பெரியவங்க யார் இருந்தாலும் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் நாளை வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம் சிவலிங்க வழிபாடு. புத்தாண்டுடைய முதல் நாளில் செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் ஃபுல்லாக நிரப்பி அதில் குங்குமம் சேர்க்கணும். அதன் பிறகு அதை சிவலிங்கத்தின் மீது ஊற்றி அர்ச்சனை வந்து செய்யணும். அந்த பூஜையின் போது ஓ மகா தேவாய நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். இவ்வாறு செய்வதால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகும். நாளை நாள் கோவிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு என்றாலும் பர்டிகுலராக சிவலிங்க வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் சொன்னது போல் செம்பு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி குங்குமம் சேர்த்து அதை சிவலிங்கத்தின் மீது அர்ச்சனை மாதிரி செய்யுங்க. செம்பு பாத்திரம் இல்லைன்னா வேறு ஏதாவது எச்சி பாத்திரம் இல்லாமல் புது பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் குங்குமம் சேர்த்து இந்த மாதிரி அர்ச்சனை செய்யுங்க. நீங்கள் கோவிலில் போய் கோவிலில் இருக்கக்கூடிய ஐயர்கிட்ட கொடுத்து ஐயர்கிட்ட வந்து இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. அப்போ அவங்க அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் நின்ற இடத்துல ஓ மகாதேவாய நமங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து சிவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றதை வந்து பண்ணுங்க. காலையில் கொஞ்ச நேரம் ஆன்மீகத்துக்கு ஒதுக்கி இந்த மாதிரி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ஆண்டு முழுக்க ஒரு பயங்கரமான செல்வ வளத்தை ஏற்படுத்தும். அப்புறம் மூணாவது நாளை நாள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் தானம் செய்கிறது. அதுவும் உங்களுக்கு கீழே ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு தானம் செய்கிறது. ஆக்சுவலி நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட சக்திக்கேற்ப ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். அது எது வேணாலும் இருக்கலாம். இவ்வாறு செய்வதால் வாழ்வில் ஒரு விதமான மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புத்தாண்டுடைய நாளைய முதல் நாளில் ஏழை எளியவர்களுக்கோ உணவோ அவங்க யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸோ நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறதுனால ஆன்மீக ரீதியாக அமைதி கிடைக்கும் என்பது சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் ஏழைகளுக்கு தானம் செய்ய மறக்காதீங்க. இதுதான் தானம் செய்யணும் அதுதான் தானம் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அந்த விஷயத்தை தானம் செய்தாவே உங்களுக்கு போதுமானது. அதனால் ஆன்மீக ரீதியாக உங்கள் மனதுக்கு ஒரு அமைதி கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் நாளை நாள் மெயினாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது செலவுகளில். ஆண்டுடைய முதல் நாளே செலவுகள் ஏகப்பட்டது பண்ணிங்கன்னா அப்புறம் ஆண்டு முழுக்க உங்களுக்கு அது தொடரும். அதனால் செலவுகளில் கவனமாக இருக்கணும். புத்தாண்டை வந்து ஆடம்பரமாகவும் மறக்க முடியாத வகையிலும் கொண்டாடணுங்கிறது ஒரு பக்கம் ரைட்டாக இருந்தாலும் உங்கள் உற்சாகத்தில் தேவைக்கு அதிகமாக செலவிடக்கூடாது. அப்படி பட்ஜெட்டை விட அதிகமாக செலவழிக்கும் போது அது உங்களுக்கு பின்னர் வருத்தப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். அதனால் உங்களுடைய பட்ஜெட்டை நினைவில் வைத்து கொண்டு அதற்குள்ளேயே செயல்படுங்க. செலவுகளில் நாளை நாள் கவனமாக இருங்க. செலவுகள் பண்ண வேணான்னு சொல்ல, என்ஜாய் பண்ண வேணான்னு சொல்ல ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை மீறி பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். உதாரணத்துக்கு இப்போ பத்தாயிரம் இருக்குதுன்னா ஒரு ஆயிரம் ரூபா செலவு பண்ணலாம். நீங்கள் பத்தாயிரத்தில் ஒன்பதாயிரம் செலவு பண்ணி ஆயிரம் ரூபா மிச்சம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி செலவுகளில் கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்ல வர. அப்புறம் நாளை நாள் ஒற்றை தேங்காய் லக்ஷ்மி நினைத்து வாங்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் பணப்பிரச்சனை இருந்தால் நாளைய புத்தாண்டுடைய முதல் நாளில் காலையில் குளித்த பிறகு விஷ்ணு மற்றும் லக்ஷ்மியை வணங்குங்க. விஷ்ணு மற்றும் லக்ஷ்மியை வணங்குனதுக்கு பின்னாடி லக்ஷ்மி தேவிக்காக ஒற்றை தேங்காயை வாங்கி உடைங்க. அதற்கு பிறகு அதை சிவப்பு துணியில் கட்டி பாதுகாப்பாக வைங்க. புத்தாண்டு முதல் நாளில் நீங்கள் கோவிலுக்கு செல்லலாம் அல்லது வீட்லேயும் பூஜை செய்யலாம். இந்த தேங்காயை உடைத்து சிகப்பு துணியில் வைத்து இந்த மாதிரி செய்யும்போது அது உங்களுக்கு ஒரு பெரிய வரத்தை வந்து கொடுக்கும். அப்புறம் புத்தாண்டு அன்னைக்கு நாளை நாள் மெயினாக சிலது செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. அதில் ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கிறது கருப்பு நிற நிறத்தை வந்து நாளை நாள் பயன்படுத்தக்கூடாதுன்னு. புத்தாண்டு முதல் நாள் கருப்பு நிற ஆடைகளை ஆண்கள் பெண்கள் யாரும் அணியக்கூடாது. மேலும் புனித நூல்கள் படி எந்த ஒரு நல்ல வேலையிலையோ அல்லது நல்ல நாளையோ நல்ல வண்ண ஆடைகளை அணிந்து தொடங்கணுங்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் கருப்பு நிற ஆடை அணியக்கூடாது என்பது சொல்ல வர.
அப்புறம் ரெண்டாவது நாலு நாள் செய்யக்கூடாத விஷயம் கடன் வாங்குறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் முதல் நாளில் யாரிடமும் கடன் வாங்காதீங்க. புத்தாண்டு தொடக்கத்தில் கடன் வாங்கினால் அதை திருப்பி செலுத்துவதிலே அல்லது திரும்ப பெறுவதிலோ சிரமம் ஏற்படும். அதனால தான் ஆண்டுடைய தொடக்கத்தில் கடன் வாங்கிறது கொடுக்கறது வேணாங்கிறத சொல்ல வர. அப்புறம் கடைசியாக நாளை நாள் பண்ணக்கூடாத விஷயம் அசைவ உணவை உட்கொள்கிறது. ஆக்சுவலி புத்தாண்டுக்கு முதல் நாளில் அசைவ உணவு உட்கொள்ளக்கூடாது. புத்தாண்டு தினத்தில் லக்ஷ்மி தேவியை முறைப்படி வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் வழிபாடு செய்யாமல் இருந்தாலும் அசைவ உணவுகள்ல இருந்து விலகி இருக்க வேண்டும். ஆண்டுடைய முதல் நாள் விலகி இருந்துட்டிங்கன்னா ஆண்டு முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் புத்தாண்டு முதல் நாள் நாளை நாள் கூர்மையான பொருட்களை எதையும் வாங்காதீங்க. கத்தி அந்த மாதிரி சொல்கிற. இதை செய்வது வாஸ்து மற்றும் ஜோதிடத்தில் அசுபமாக கருதப்படுது. இதை செய்வதால் பண இழப்பு ஏற்படும். அதனால் அந்த தவறை செய்யாதீங்க. இந்த மாதிரி சிலது செய்யக்கூடாது என்பது கூறப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.